மெய்வெளியின் செய்திகள். ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சுகந்தினி சிவகுமார். முதலில் இலங்கை செய்திகள்.
சஜித் சுமந்திரனுக்கு இடையிலான டீல் வெளிப்படுத்தினார் சட்டத்தரணி ஸ்ரீகாந்தா.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சஜித் தரப்பை ஆதரிப்பதாக தமிழரசு கட்சியின் சுமந்திரன் அணி தீர்மானித்துவிட்டது. இது நன்கு திட்டமிட்ட சுமந்திரனின் நடவடிக்கையாகும். இதற்காகவே tamil பொது வேட்பாளர் தொடர்பில் தமிழரசு கட்சி தீர்மானம் எடுக்க முடியாது திணறுகின்றது. இன்று தமிழரசு கட்சி செங்குத்தான பிளவை நோக்கி பயணிக்கின்றது. சஜித் தரப்புடன் சுமந்திரன் இரகசிய ஒப்பந்தம் ஏற்படுத்தி தன் அணி சார்ந்தவர்களுடன் tamil பொது வேட்பாளருக்கு எதிராக பிரச்சாரத்தை முன்னெடுத்துள்ளார் என tamil தேசிய கட்சியின் தலைவரும் மூத்த சட்டத்தரணியுமான ஸ்ரீகாந்தா தெரிவித்துள்ளார். இந்த முடிவை அறிவிக்க மிக தந்திரமாக சுமந்திரன் தரப்பு காய் நகர்த்தி கொண்டிருக்கின்றது என்று சட்டத்தரணி ஸ்ரீகாந்தா தெரிவித்துள்ளார்.
தேர்தலில் தமிழர் தரப்பில் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவது தொடர்பில் உறுதி செய்தார் சுரேஷ் பிரேமச்சந்திரன்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழர் தரப்பில் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவது தொடர்பில் ஜனநாயக tamil தேசிய கூட்டணியின் சார்பில் ஒரு கொள்கை முடிவாக இருந்த நிலையில் திங்கட்கிழமை அது உறுதிப்படுத்தப்பட்டதாகவும் அதனை முன்னெடுத்து செல்வதெனவும் தீர்மானம் எடுக்கப்பட்டதாகவும் ஜனநாயக tamil தேசிய கூட்டணியின் சார்பில் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்தார். ஜனநாயக tamil தேசிய கூட்டணியின் உயர்பீட கூட்டம் திங்கட்கிழமை வவுனியாவில் உள்ள தனியார் விடுதியில் இடம்பெற்றதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே சுரேஷ் பிரேமச்சந்திரன் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் இன்று பொது வேட்பாளர் தொடர்பில் நீண்ட வாத பிரதிவாதங்கள் எமக்குள் இடம்பெற்றிருந்தது. இதுவரை காலமும் கொள்கை ரீதியாக பொது வேட்பாளர் ஒருவரை தமிழர் தரப்பில் நிறுத்துவது என்று இருந்த விடயம் திங்கட்கிழமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அதனை முன்னெடுத்துச் செல்வது என்றும் ஒரு இறுக்கமான முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் தமிழர் தரப்பில் உள்ள சிவில் அமைப்புகளுடன் பேசி ஏனையவர்களையும் இணைத்து இந்த பொது வேட்பாளர் என்கின்ற விடயத்தை முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. பொது வேட்பாளரை நிறுத்துவதனூடாக tamil மக்களுடைய அபிலாசைகளை தீர்க்கக்கூடிய, tamil மக்களுடைய உரிமைகளை முழுமையாக பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலையை அடையக்கூடிய வகையில் இந்த தேர்தல் களத்தை எமக்கு சாதகமாக பயன்படுத்த வேண்டும் என்பதற்காக tamil வேட்பாளரை நிறுத்துவது என்பதை தீர்மானமாக எடுத்திருக்கின்றோம் என தெரிவித்தார். இன்றைய உயர்பீட சந்திப்பில் பாராளுமன்ற உறுப்பினர்களான Selvam Adaikalanathan, Jana Karunakaran, E P R L F சார்பில் சுரேஷ் பிரேமச்சந்திரன், சிவசக்தி ஆனந்தன், ஜனநாயக போராளிகள் கட்சியின் சார்பில் வேந்தன் மற்றும் துளசி, புளொட் சார்பில் முன்னாள் விவசாய அமைச்சர் சிவனேசன், ஜனநாயக tamil தேசிய கூட்டணியின் செயலாளர் இந்திரலிங்கம் மற்றும் ஸ்ரீகாந்த் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
இந்தியா இலங்கை இடையே பாலம் அமைக்கப்பட்டால் சுதந்திரம் பறிபோகும், பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் எச்சரிக்கை.
இந்தியா இலங்கை இடையே பாலம் அமைக்கப்பட்டால் இலங்கையின் இறையாண்மைக்கு பிரச்சினைகள் ஏற்படும் என பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் தெரிவித்துள்ளார். பொருளாதார நெருக்கடி, உலகளாவிய கொரோனா பரவல், அதைத் தொடர்ந்து ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீள வேண்டிய கட்டாயத்தில் இலங்கை அரசு இருக்கிறது. இதனால் சுற்றுலா உள்ளிட்ட பல்வேறு மேம்பாட்டுக்காக இலங்கையிலிருந்து தமிழக பகுதிகளுக்கு மீண்டும் கப்பல் போக்குவரத்து, விமான போக்குவரத்தை விரிவுபடுத்த அந்நாட்டு அரசு முக்கியத்துவம் கொடுத்து வருகிறது. மேலும் இந்திய இலங்கை அரசுகளிடையே தனுஷ்கோடியிலிருந்து இலங்கையில் உள்ள தலைமன்னாருக்கு கடல் வழியாக பாலம் அமைக்கும் திட்டம் குறித்து விரைவில் ஆய்வுப் பணிகள் நடைபெற உள்ளதாக இலங்கை ஜனாதிபதி ranil wickremesinghe சமீபத்தில் தெரிவித்திருந்தார். இந்திய இலங்கை இடையே பாலம் அமைக்கப்பட்டால் சுதந்திரம் பறிபோகும், இலங்கையின் இறையாண்மைக்கு பிரச்சினைகள் ஏற்படக்கூடும். இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டின் ஒரு பகுதியாக இலங்கை மாறிவிடும். இந்த பாலம் அமைக்கும் திட்டத்தை இலங்கை மக்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து எதிர்க்க வேண்டும். அதேபோல இந்தியர்களும் இதனை எதிர்க்க வேண்டும் என பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்துள்ளார்.
நாடு வங்குரோத்து நிலையில் இருந்து மீண்டுவிட்டது, ஜனாதிபதி ranil wickremesinghe நம்பிக்கை.
ஜனாதிபதி ranil wickremesinghe நாளை புதன்கிழமை இலங்கை மக்களுக்கு விசேட உரையொன்றை நிகழ்த்த உள்ளார். இரவு எட்டு மணிக்கு ஜனாதிபதி இந்த உரையை அவர் நிகழ்த்த உள்ளதுடன் இந்த உரை தொடர்பான பல்வேறு விளம்பரங்கள் ஊடகங்களில் வெளிப்படுத்தப்பட்டு வருகின்றன. இதோ ஓர் நற்செய்தி என்ற வாசகத்தின் கீழே இவ்வாறு விளம்பரங்களை அரசாங்கம் வெளியிட்டு வருகின்றது. ஆனால் ரணிலின் இந்த நடவடிக்கையை எதிர்க்கட்சிகள் கண்டித்துள்ளன. நாடு வங்குரோத்து நிலையில் இருந்து மீண்டுவிட்டதாக ஜனாதிபதி அறிவிக்க உள்ளார். அவரால் எவ்வாறு அதனை அறிவிக்க முடியும்? இது மக்களை ஏமாற்றுவதற்காக மேற்கொள்ளப்படும் முயற்சி என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். சர்வதேச நிதி விவகாரங்கள் தொடர்பில் ஆய்வுகளை மேற்கொள்ளும் நிறுவனங்களே ஒரு நாடு வங்குரோத்து நிலையில் இருந்து மீண்டுள்ளதா இல்லையா என்பதை தீர்மானிக்கும். மாறாக ஆட்சியாளர்களால் தீர்மானிக்க முடியாது என்றும் சஜித் பிரேமதாசா சுட்டிக்காட்டியுள்ளார். இன்னமும் பல்வேறு துறைகளில் இருந்து நாடு மீள வேண்டியுள்ளது. பரீட்சை எழுதியவர்களால் பெறுபேறுகளை வெளியிட முடியாது. அதனை பரீட்சைகள் திணைக்களத்தால் தான் வெளியிட முடியும். அவ்வாறான சூழலில் ரணில் எவ்வாறு நாடு வங்குரோத்து நிலையிலிருந்து மீண்டுள்ளதாக பொய் கூற முடியும் எனவும் சஜித் பிரேமதாசா கேள்வி எழுப்பியுள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் இந்திய மீனவர்களின் தாக்குதலுக்கு இலக்கான கடற்படை சிப்பாய் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
காங்கேசன்துறை கடற்படை முகாமில் கடமையாற்றும் ரத்நாயக்கா என்னும் கடற்படை வீரரே உயிரிழந்துள்ளார். காங்கேசன்துறை கடற்படை முகாமை சேர்ந்த கடற்படையினர் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை அதிகாலை கடலில் சுற்றுக்காவல் நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். அதன்போது நெடுந்தீவு கடற்பரப்பை அண்டிய பகுதியில் படகொன்றில் அத்துமீறி நுழைந்த இந்திய மீனவர்கள் கடற்தொழிலில் ஈடுபட்டுள்ளதை அவதானித்து அவர்களை கைது செய்ய முயன்றுள்ளனர்.
அதன்போது கடற்படை படகிலிருந்து மீனவர்களின் படகுக்கு சென்ற கடற்படை வீரர் மீது மீனவர்கள் தாக்குதல் மேற்கொண்டுள்ளனர். அதில் அவர் உயிரிழந்துள்ளார். அதனையடுத்து மேலதிக கடற்படையினர் மீனவர்களின் படகுக்கு சென்று படகிலிருந்த பத்து மீனவர்களையும் கைது செய்து கடற்படை படகில் ஏற்றியுள்ளனர். கைது செய்யப்பட்ட பத்து மீனவர்களும் அவர்களின் படகுகளும் காங்கேசன்துறை கடற்படை முகாமிற்கு கொண்டு செல்லப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள நிலையில் உயிரிழந்த கடற்படை வீரரின் சடலம் யாழ் போதனா வைத்தியசாலையில் உடற்கூற்று பரிசோதனைக்காக வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் கடற்படையினரும் விசாரணைகளை ஆரம்பித்துள்ள நிலையில் போலீசாரும் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
மிக்சருக்குள் பொரித்த நிலையில் பல்லி, கேள்விக்குறியாகும் யாழ்ப்பாண உணவுச் சுகாதாரம்.
யாழ்ப்பாணம் உள்ளிட்ட அங்குள்ள நகர்ப்பகுதியில் உணவு பாதுகாப்பு கேள்விக்குறியாகியுள்ளது. இது குறித்த செய்திகள் அண்மைய நாட்களாகவே வெளிவந்து கொண்டிருக்கின்றன. ஐஸ்கிரீமில் உயிரிழப்பு, நாயிறைச்சி கொத்து, பானில் இரும்பு துண்டு, உணவுப் பொருட்களில் கரப்பான் பூச்சி இருப்பது என அண்மைய நாட்களாக செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. அதுபோன்ற செய்தியொன்றே தற்போது வெளியாகியுள்ளதுடன் பொது சுகாதார பரிசோதக அதிகாரிகள் உரிய சட்ட நடவடிக்கை எடுத்துள்ளனர். யாழ்ப்பாணம் செல்வச்சந்நிதி ஆலய சூழலில் விற்கப்பட்ட மிக்சருக்குள் நேற்றைய தினம் பொரித்த நிலையில் பல்லி ஒன்று காணப்பட்டுள்ளது. சன்னதி ஆலயத்தில் நேற்று இரவு ஆனிப்பொங்கல் விசேட பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றன. இதன்போது பெருமளவான பக்தர்கள் வருகை தந்திருந்தனர். இந்த நிலையில் ஆலயத்திற்கு வருகை தந்த ஒருவர் ஆலய சூழலில் உள்ள இனிப்பு கடையொன்றில் மிக்சரை வாங்கிய போது அதனுள் பொரித்த நிலையில் பல்லி ஒன்று காணப்பட்டுள்ளது. இது குறித்து அப்பகுதி பொது சுகாதார பரிசோதகருக்கு அறிவிக்கப்பட்டது. இதனையடுத்து பல்லியுடன் காணப்பட்ட மிக்சரை சான்று பொருளாக பெற்றுக்கொண்ட பொது சுகாதார பரிசோதகர் குறித்த இனிப்பு கடைக்கு எதிராக பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்துள்ளார். குறித்த வழக்கு எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
கலவரத்தை ஏற்படுத்த அதிமுக முயற்சி, சட்டப்பேரவையில் இருந்து வெளியேற்றம்.
தமிழக சட்டப்பேரவையில் இன்று கள்ளக்குறிச்சி விவகாரம் குறித்து அதிமுகவினர் தொடர் அமளியில் ஈடுபட்டனர். நேற்று போல் இன்றும் கருப்பு சட்டையுடன் அதிமுக எம்எல்ஏக்கள் சட்டப்பேரவைக்குள் நுழைந்தனர். அப்போது துறை ரீதியிலான கேள்வி நேரம் ஆரம்பிக்கும் முன்னரே கள்ளக்குறிச்சி விசச்சாராய விவகாரம் குறித்து விவாதம் நடத்த கோரினர். ஆனால் கேள்வி நேரம் முடிந்த பிறகு விவாதம் நடத்தலாம் என சபாநாயகர் அப்பாவு கூறினார். இருந்தும் தற்போது விசச்சாராய விவகாரம் குறித்து விவாதம் நடத்த வேண்டும், விசச்சாராய விவகாரத்தை சிபிஐ விசாரிக்க வேண்டும் எனவும் அதிமுகவினர் தொடர் அமளியில் ஈடுபட்டனர். இதனை அடுத்து எடப்பாடி பழனிசாமி, ஆர் பி உதயகுமார் உள்ளிட்ட அதிமுக எம்எல்ஏக்களை சட்டப்பேரவையில் இருந்து வெளியேற்ற சபாநாயகர் அப்பாவு உத்தரவிட்டார். பின்னர் அவர்கள் அவையிலிருந்து வெளியேற்றப்பட்டனர். பின்னர் பேசிய சபாநாயகர் அப்பாவு, அதிமுகவினர் அமளியில் ஈடுபட்டது, அதிமுகவினர் சட்டப்பேரவையில் பேசியது அவை குறிப்பில் இடம்பெறாது என்றும் சட்டமன்றத்தை அவமதிக்கும் வகையில் செயற்படுகிறார்கள் என்றும் அதனால் இன்று ஒரு நாள் அவை நடவடிக்கைகளில் அதிமுக கலந்து கொள்ளக்கூடாது என்றும் சபாநாயகர் அப்பாவு தெரிவித்தார்.
அதிமுகவினர் அமளி குறித்து தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பேசுகையில் நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற்றதை பொறுத்துக் கொள்ள முடியாமல் அதிமுக அமளியில் ஈடுபடுகிறது. அதிமுகவினர் ஆர்ப்பாட்டத்தை தவறு என்று சொல்லவில்லை, போராட்டம் அனைவரது உரிமை. ஆனால் விசச்சாராய விவகாரத்தில் சட்டப்பேரவையில் தேவையற்ற பிரச்சனையை அதிமுக எழுப்புகிறது. திட்டமிட்டு கலவரத்தை ஏற்படுத்த அதிமுக முயற்சி செய்கிறது. கேள்வி நேரம் முடிந்து விவாதம் தொடரலாம் என்று சபாநாயகர் கூறியும் அதிமுக தொடர் அமளியில் ஈடுபட்டது. விசச்சாராய விவகாரம் தொடர்பாக உரிய விளக்கம் அளிக்கப்பட்டுவிட்டது. சம்பவம் நடைபெற்ற இருபத்தி நான்கு மணி நேரத்தில் உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்று முதல்வர் மு க ஸ்டாலின் சட்டப்பேரவையில் குறிப்பிட்டுள்ளார்.
இந்திய பிரதமர் மோடியின் ரஷ்ய பயணத்திற்கு மேற்கத்திய எதிர்ப்பு.
இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் விளாடிவோஸ்டோக்கில் நடைபெற்ற கிழக்கு பொருளாதார மன்றத்தில் மாநாட்டில் கலந்து கொள்ளவே மோடி கடைசியாக ரஷ்யாவுக்கு சென்றிருந்தார். இந்தியாவின் பிரதமராக மூன்றாவது முறையாகவும் மோடி பதவி ஏற்றிருந்த போது ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் தொலைபேசியில் அழைத்து வாழ்த்து தெரிவித்திருந்தார். இந்த நிலையிலேயே மோடி ரஷ்யாவுக்கு செல்ல உள்ளார். வருடாந்திர இந்தியா ரஷ்யா உச்சி மாநாட்டில் கலந்து கொள்ளவே மோடி இம்முறை ரஷ்யா செல்கிறார். இரண்டாயிரமாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினின் இந்திய விஜயத்தின் போது வருடாந்திர இந்தியா ரஷ்யா உச்சி மாநாட்டை நடத்த இரு நாடுகளும் இணக்கத்தை ஏற்படுத்திக் கொண்டன. இதன் பிரகாரம் இந்த மாநாடு இந்தியா மற்றும் ரஷ்யாவில் மாறி மாறி நடைபெற்று வருகிறது. கடந்த உச்சி மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டிசம்பரில் புதுடில்லியில் நடைபெற்றது. இதில் புட்டின் கலந்து கொண்டார். கோவிட் நைன்டீன் தொற்று நோய் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் ரஷ்யா உக்ரைன் மோதல் தொடங்கிய பின்னர் மோடியின் முதல் ரஷ்யா பயணம் இதுவாகும். இந்த நிலையில் மோடியின் ரஷ்ய பயணத்துக்கு மேற்கத்திய எதிர்ப்புகளும் கிளர்ந்துள்ளன. உக்ரைன் விவகாரத்தில் ரஷ்யாவுக்கு எதிரான நகர்வுகளில் மேற்கத்திய நாடுகள் ஈடுபட்டு வரும் இந்த தருணத்தில் இந்தியா அதன் ஈடுபாட்டை ரஷ்யாவுடன் குறைத்துக் கொள்ள வேண்டும் என அமெரிக்கா உட்பட பல மேற்கத்திய நாடுகள் வலியுறுத்தி வருகின்றன. ஆனால் இந்தியா அதனை கண்டுகொள்வதில்லை என்பதுடன் ரஷ்யாவுடன் இந்திய ரூபாயில் கொடுக்கல் வாங்கல்களை மேற்கொள்ளும் முயற்சிகளில் ஈடுபட்டுள்ளது. பிரதமர் மோடியின் ரஷ்ய பயணத்தில் இந்த விடயம் பிரதான பேசுபொருளாக இருக்கும் என சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
பிரான்சில் உள்நாட்டுப் போர் வெடிக்கும் எச்சரிக்கும் அதிபர் மேக்ரோன்.
உலகின் புவிசார் அரசியல் போர்களுக்கிடையிலும் பதற்றங்களுக்கிடையிலும் குழம்பி கிடக்கும் நிலையில் ஐரோப்பிய நாடான பிரான்சில் வலதுசாரி கட்சியை சேர்ந்த அதிபர் இமானுவேல் மேக்ரோன் சமீபத்தில் பிரான்ஸ் பாராளுமன்றத்தை கலைத்துவிட்டு அவசர தேர்தலை அறிவித்தார். முன்னதாக நடந்த ஐரோப்பிய யூனியன் தேர்தலில் பிரான்சில் இடதுசாரிகள் வென்றது வலதுசாரிகளுக்கு பலத்த அடியாக அமைந்த நிலையில் இந்த முடிவை மேக்ரோன் எடுத்ததாக அரசியல் விமர்சகர்கள் தெரிவிக்கின்றனர். மேக்ரோன் அறிவித்தபடி வரும் ஜூன் முப்பது தொடங்கி ஜூலை ஏழாம் தேதி வரை பிரான்சில் பாராளுமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த தேர்தலில் வலதுசாரியான நேஷனல் ரேலி கட்சிக்கும் இடதுசாரியான நியூ பாப்புலர் முன்னணி கூட்டணிக்கும் இடையே கடும் போட்டி ஏற்பட்டுள்ளது.
இதைத் தொடர்ந்து பிரான்சில் தேர்தல் பிரச்சாரம் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் தற்போது பாட்காஸ்ட் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய இமானுவேல் மேக்ரோன், பிரான்சில் தீவிர வலதுசாரிகளுக்கும் தீவிர இடதுசாரிகளுக்கும் இடையில் ஏற்பட்டுள்ள இந்த போட்டி தேர்தல் என்பதையும் தாண்டி உள்நாட்டு போர் ஏற்பட வழிவகுக்கும் என்று தெரிவித்துள்ளார். இரண்டு பிரிவினர்களுக்கு இடையேயான இந்த கருத்து மோதல் வெறுப்பாக வளர்வதால் இந்த உள்நாட்டு போர் ஏற்படும் என்று அவர் எச்சரித்துள்ளார். முன்னதாக வலதுசாரிகளுக்கே பெரும்பான்மை கிடைக்கும் என்று தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகளில் கூறப்பட்ட நிலையில் வலதுசாரிகளுக்கு எதிராக ஆயிரக்கணக்கான பெண்கள் நேற்று போராட்டத்தில் குதித்ததை அடுத்து மேக்ரோன் இவ்வாறு கூறியுள்ளது சுட்டிக்காட்டத்தக்கது.
நடுவானிலிருந்து இருபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் அடி கீழே சரிந்த விமானம், பயணிகள் அலறல்.
கொரியன் ஏர் நிறுவனத்திற்கு சொந்தமான விமானம் சியோலின் இன்சியோன் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து தைவானில் உள்ள டாய்சுங் சர்வதேச விமான நிலையத்திற்கு புறப்பட்டது. கடந்த ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணிக்கு விமானம் புறப்பட்டது. விமானம் புறப்பட்ட ஐம்பது நிமிடங்களில் விமானத்தின் காற்றோட்டத்தை சீராக வைத்துக் கொள்ளும் பிரேசரைசன் சிஸ்டம் என்ற இயந்திரத்தில் கோளாறு ஏற்பட்டது. இதன் காரணமாக விமானம் பதினைந்து நிமிடங்களில் இருபத்தி ஆறாயிரத்து தொள்ளாயிரம் அடி கீழே சரிந்தது. நடுவானில் சென்று கொண்டிருந்த விமானம் திடீரென கீழே சரிந்ததால் அதில் பயணம் செய்தவர்கள் அலறினர். இந்த சம்பவத்தை தொடர்ந்து பயணிகளுக்கு சுவாச கோளாறு ஏற்படுவதை தவிர்க்க விமானத்தில் இருந்த ஆக்சிஜன் முக கவசங்கள் விடுவிக்கப்பட்டன. பயணிகள் முகக்கவசங்களை அணிந்து கொண்டதால் அவர்களுக்கு ஏற்பட இருந்த பெரும் பாதிப்பு தவிர்க்கப்பட்டது. இதையடுத்து விமானம் டைசிங் விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. அங்கிருந்து விமானத்தில் பயணம் செய்த பதினேழு பயணிகளுக்கும் மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டது. பிறகு யாருக்கும் பெரிய பாதிப்பு ஏற்படாத காரணத்தால் அனைவரும் டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டனர். இந்த சம்பவம் தொடர்பாக கொரியன் ஏர் சார்பில் பயணிகளிடம் மன்னிப்பு கோரப்பட்டது. மேலும் இந்த சம்பவத்தில் அனைத்து வகை விசாரணைகளுக்கும் தயார் என்றும் தெரிவித்துள்ளது. பாதிக்கப்பட்ட பயணிகளுக்கு தேவையான உதவிகளை வழங்கியுள்ளோம். அவர்களுக்கு தேவையான தங்குமிட வசதி, உணவு மற்றும் போக்குவரத்து ஏற்பாடுகள் செய்யப்பட்டன என தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்து மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot Meiveli dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.